நம்ம சில சமயம் பார்வையில எவ்வளவு தப்பா சில பேர் எடை போட்டுறோம்ல. பார்க்கறதுக்கு சுமாரா இருந்தா அவங்க ஒண்ணு படிக்காதவங்கள. நான் அப்படிதான் நினைச்சேன். நான் நினைச்சேன் அநேகமா இந்த பொண்ணு என்கிட்ட கேட்கும், இந்த பெல்ட்டை எப்படி போடுறதுன்னு எனக்கு சொல்லி தரீங்களான்னு என்ன கேட்கும்னு நினைச்சேன். ஏன்னா முதல் தடவை ஃபிளைட்ல போன போது நானும் அப்படிதான் பண்ணேன். இந்த பெல்ட்டை எப்படி மாட்டுறதுன்னு தெரியாது, பந்தாக்கு எதையா போட்டு கையை கிரிச்சிரும். அது அந்த பொண்ணு என்னை கேட்கும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதை எடுத்து லாவகமா அதை போடுறது, கையில ஒரு லேப்டாப்பை வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சுது. நான் அதிர்ந்து போயிட்டேன். நீங்க எங்க இருக்கீங்க, என்ன செய்றீங்கன்னு கேட்டேன். மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற தேனி அந்த மாவட்டத்தை சேர்ந்த பெண் அது. அந்த பொண்ணு என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கா தெரியுமா? சோனின்ற ஒரு நிறுவனம் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும், ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி. சோனி நிறுவனத்தினுடைய குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல மிகப்பெரிய பொறுப்பில் அந்த பெண் வேலை செய்கிறார். அந்த பெண் எனக்கு ஒரு சம்பவத்தை சொன்னா. அவ ஸ்கூல்ல படிக்கிற போது அவளும் அவ ஃப்ரெண்டும் பஸ்ல போவாங்களாம் தினம் தினம். பஸ்ல போற போது பசங்க கலாட்டா பண்ணுவாங்க. சில இளைஞர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. பெரும்பாலான இளைஞர்கள் கிடையாது. பெரம்பலூர்ல அப்படி இளைஞர்கள் கிடையவே கிடையாது. எல்லாம் தங்க கம்பி எல்லாம். ஏன்னா இந்த மாதிரி கலெக்டர் இருக்கிற போது அந்த மாதிரி செய்ய முடியுமா? எல்லாம் தங்க கம்பி. அப்பா இது வேற மாநிலத்துல மாவட்டத்துல அந்த பசங்க கலாட்டா பண்ணிருக்காங்க சார். கலாட்டா பண்ண உடனே இவ ஃப்ரெண்டு என்ன பண்ணிருக்கா, கிராமத்துல பஞ்சாயத்துல போய் சொல்லியிருக்கா. எதனால பஞ்சாயத்துல போய் சொன்னா? அவனை தண்டிப்பாங்கன்றதுக்காக சொன்னான். இந்த பஞ்சாயத்துல என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? பையங்க அப்படித்தான் இருப்பாங்க, நீ அடக்க உடக்கமா இருந்தா அவன் ஏன் வந்து உன்கிட்ட மெர்சல் பண்றான் அப்படின்ட்டாங்க. இதுக்கு அடுத்த நாள் அந்த பொண்ணு பஸ்ல போகணும். அவன் நிலைமையை யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்தையும் நான் கேட்கிறேன், உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தங்கம் இருக்கா? அவ எப்படி அடுத்த நாள் பஸ்ல போவான்? இவன் சாதாரணமாவே கிண்டல் பண்ணுவான். இவன் அடுத்த நாள் பஸ்ல போனா அவன் என்ன சொல்லுவான்? பெருசா பஞ்சாயத்துக்கு போன என்ன ஆச்சு கேட்க மாட்டான். அவ மனசு தீயா எரிஞ்சிருக்கு. அந்த பொண்ணு அன்னைக்கு ராத்திரி தீயிலேயே எரிஞ்சு போனா, மண்ணெண்ணைய கொட்டிட்டு. என் பக்கத்துல இருந்தாலே அந்த பொண்ணு, அவ ஃப்ரெண்டு. அவ சொன்னா, நான் அழுதேன் அழுத அழுத அப்படி அழுதேன். ஆனா யோசிக்க யோசிக்க எனக்கு தோணுச்சு, என்னோட ஃப்ரெண்ட் எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செஞ்சுட்டான்னு நான் நினைச்சேன். இதுவா அதற்கு தீர்வு? என்னை பார்த்து நாலு பேர் சிரிக்கிறான்னா நான் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சிரிச்சவனெல்லாம் அசந்து நிக்கிற மாதிரி நாளைக்கு நான் பெருசா வரணும், அது ஒண்ணுதான் அவனுக்கான தண்டனை. இல்ல, இவன் எரிஞ்சு போனது அந்த அந்த கலாட்டா பண்ண பசங்களுக்கு தண்டனையா? ஆஹ் ஒரு டிக்கெட் போச்சு, அடுத்த டிக்கெட்டை பாடுறான் மாப்பிள்ள, அவ்வளவுதானே நடக்கும் இல்ல? ஆனா எது தண்டனை? இவ இந்த மாதிரி பெரிய பதவிக்கு வர்றதை அவன் பார்த்தான்னு வைங்க, ஏய் இந்த புள்ளையோ நான் ஒரு நாள் ஒரு காலத்துல கலாட்டா பண்ணேன்னு நினைச்சு கூனி குறுகுவான் பாருங்க, அதுதான் தண்டனை, அதுதான் தண்டனை. இவன் நினைச்சா என் ஃப்ரெண்டு செத்துட்டான் போகட்டும், அவளுக்காக அழுது அவளை நான் தியாகியாக்க மாட்டேன். இப்ப யாராவது தமிழ்நாட்டுல நெருப்பு வச்சு செத்துட்டா உடனே அவங்கள தியாகி ஆக்கிடுறோம் நம்ம. மரணம் அடைவது என்பது எந்த பிரச்சனைக்கும் தீர்வல்ல. மரணம் அடைவதை விட, மரணத்தை நாடி போவதை விட, வாழ்க்கையின் வலிகளை தாங்கி ஜெயித்து நிற்கிற போது மனசுக்குள் வருகிற நிம்மதி இருக்கிறதே, அதை அடைவதுதான் வாழ்வதனுடைய ஒரே லட்சியம், ஒரே காரணம் தான். பேச்சும் அதே மாதிரிதான், ஒரு டெக்னிக் தான். ஆனா இன்றைக்கு அந்த ஆசிரியர் இருக்காங்களா இல்லையா கூட எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நான் ஒரு பேச்சாளர் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறேன் என்றால் அந்த ஏழு மேடைகளில் நான் அடைந்த அவமானம் தான் காரணம். அதனால வாழ்க்கையில் அவமானங்களை சந்திக்கிறாத சந்தித்தாராதவர்கள் யாருமே கிடையாது, எல்லாரும் சந்திச்சிருக்காங்க. அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு அந்த அவமானங்கள் மறைக்கப்படுகின்றன, மறைந்து போகின்றன, காணாமல் போகின்றன. அந்த வெற்றி பெற்ற பிறகு அவமானங்களை பற்றி அவர்கள் பேசினால் அதுவே ஒரு சரித்திர சாதனையாகி விடுகிறது இல்ல? அதனால வாழ்க்கை என்பது மகாநதி மாதிரி பிரம்மாண்டமானது. எல்லாருக்கும் இடர்பாடுகள் வரும், குறிப்பா பெண்களுக்கு மிக அதிகமான இடர்பாடுகள் வரும். இந்த மாதிரி மாவட்டத்துல எல்லாம் பெரிய பிரச்சனை என்ன? சின்ன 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 பெண்களுக்கு பெரிய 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 கனவுகள் இருக்கும். நான் டீச்சர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், எங்க மாவட்ட ஆட்சியாளர் மாதிரி நானும் ஒரு நாள் கலெக்டர் ஆகணும், நான் ஐபிஎஸ் ஆகணும், என்னென்னவோ கனவுகள் இருக்கும். ஆனா சில சமயத்தில் குடும்ப நிர்பந்தங்களின் காரணமாக சீக்கிரமே கல்யாணம் செய்ய, கல்யாணம் செஞ்சு செய்து கொண்ட பிறகு உடனடியாக குடும்பம் வளர்ந்து குழந்தைகள் பெருகி எல்லா கனவுகளும் கருகி போகிற நிலைமை நிறைய பெண்களுக்கு வரும். அப்போ என்ன தேவை நமக்கு? போராடுகிற ஒரு மன துணிச்சல் தேவை. படிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்த பிறகு அந்த திசையில் தான் நான் போவேன் என்று தீர்மானமாக நிற்கின்ற உறுதிப்பாடு யாரிடம் இருக்கிறதோ அந்த பெண்கள் தான் நாளைக்கு இந்த மாவட்டத்துக்கு வழிகாட்டக்கூடிய பெண்களாக இருக்கும். ஒரு முறை விமானத்துல போயிட்டு இருந்தேன். எனக்கு பக்கத்துல ஒரு பெண் உட்கார்ந்து இருந்தது. எப்படி சொல்றது, பார்த்தா முதல் தடவை பிளைட்ல போற பொண்ணு மாதிரி இருந்தது. அதை பார்த்தா பார்வைக்கு நம்ம சில சமயம் பார்வையில எவ்வளவு தப்பா சில பேரை எடை போட்டுறோம்ல. பார்க்கறதுக்கு சுமாரா இருந்தா அவங்க ஒண்ணு படிக்காதவங்கள.
நான் அப்படிதான் நினைச்சேன். நான் நினைச்சேன் அநேகமா இந்த பொண்ணு என்கிட்ட கேட்கும், இந்த பெல்ட்டை எப்படி போடுறதுன்னு எனக்கு சொல்லி தரீங்களான்னு என்ன கேட்கும்னு நினைச்சேன். ஏன்னா முதல் தடவை ஃபிளைட்ல போன போது நானும் அப்படிதான் பண்ணேன். இந்த பெல்ட்டை எப்படி மாட்டுறதுன்னு தெரியாது, பந்தாக்கு எதையா போட்டு கையை கிரிச்சிரும். அது அந்த பொண்ணு என்னை கேட்கும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதை எடுத்து லாவகமா அதை போடுறது, கையில ஒரு லேப்டாப்பை வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சுது. நான் அதிர்ந்து போயிட்டேன். நீங்க எங்க இருக்கீங்க, என்ன செய்யறீங்கன்னு கேட்டேன். மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற தேனி அந்த மாவட்டத்தை சேர்ந்த பெண் அது. அந்த பொண்ணு என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கா தெரியுமா? சோனின்ற ஒரு நிறுவனம் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும், ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி. சோனி நிறுவனத்தினுடைய குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல மிகப்பெரிய பொறுப்பில் அந்த பெண் வேலை செய்கிறார். அந்த பெண் எனக்கு ஒரு சம்பவத்தை சொன்னா. அவ ஸ்கூல்ல படிக்கிற போது அவளும் அவ ஃப்ரெண்டும் பஸ்ல போவாங்களாம் தினம் தினம். பஸ்ல போற போது பசங்க கலாட்டா பண்ணுவாங்க. சில இளைஞர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. பெரும்பாலான இளைஞர்கள் கிடையாது. பெரம்பலூர்ல அப்படி இளைஞர்கள் கிடையவே கிடையாது. எல்லாம் தங்க கம்பி எல்லாம். ஏன்னா இந்த மாதிரி கலெக்டர் இருக்கிற போது அந்த மாதிரி செய்ய முடியுமா? எல்லாம் தங்க கம்பி. அப்பா இது வேற மாநிலத்துல மாவட்டத்துல அந்த ப- பசங்க கலாட்டா பண்ணிருக்காங்க சார். கலாட்டா பண்ண உடனே இவ ஃப்ரெண்ட் என்ன பண்ணிருக்கா, கிராமத்துல பஞ்சாயத்துல போய் சொல்லியிருக்கா. எதனால பஞ்சாயத்துல போய் சொன்னா? அவனை தண்டிப்பாங்கன்றதுக்காக சொன்னான். இந்த பஞ்சாயத்துல என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? பையங்க அப்படித்தான் இருப்பாங்க, நீ அடக்க உடக்கமா இருந்தா அவன் ஏன் வந்து உன்கிட்ட மெர்சல் பண்றான் அப்படின்ட்டாங்க. இதுக்கு அடுத்த நாள் அந்த பொண்ணு பஸ்ல போகணும். அவன் நிலைமையை யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்தையும் நான் கேட்கிறேன், உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தங்கம் இருக்கா? அவ எப்படி அடுத்த நாள் பஸ்ல போவான்? இவன் சாதாரணமாவே கிண்டல் பண்ணுவான். இவன் அடுத்த நாள் பஸ்ல போனா அவன் என்ன சொல்லுவான்? பெருசா பஞ்சாயத்துக்கு போன என்ன ஆச்சு கேட்க மாட்டான். அவ மனசு தீயா எரிஞ்சிருக்கு. அந்த பொண்ணு அன்னைக்கு ராத்திரி தீயிலேயே எரிஞ்சு போனா, மண்ணெண்ணைய கொட்டிக்கிட்டு. என் பக்கத்துல இருந்தாளே அந்த பொண்ணு, அவ ஃப்ரெண்டு. அவ சொன்னா, நான் அழுதேன் அழுத அழுத அப்படி அழுதேன். ஆனா யோசிக்க யோசிக்க எனக்கு தோணுச்சு, என்னோட ஃப்ரெண்ட் எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செஞ்சுட்டான்னு நான் நினைச்சேன். இதுவா அதற்கு தீர்வு? என்னை பார்த்து நாலு பேர் சிரிக்கிறான்னா நான் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சிரிச்சவனெல்லாம் அசந்து நிக்கிற மாதிரி நாளைக்கு நான் பெருசா வரணும், அது ஒண்ணுதான் அவனுக்கான தண்டனை. இல்ல? இவன் எரிஞ்சு போனது அந்த வ- அந்த கலாட்டா பண்ண பசங்களுக்கு தண்டனையா? ஆ, ஒரு டிக்கெட் போச்சு, அடுத்த டிக்கெட்டை பாடுறான் மாப்பிள்ள, அவ்வளவுதானே நடக்கும் இல்ல? ஆனா எது தண்டனை? இவ இந்த மாதிரி பெரிய பதவிக்கு வர்றதை அவன் பார்த்தான்னு வைங்க, ஏய் இந்த புள்ளையோ நான் ஒரு நாள் ஒரு காலத்துல கலாட்டா பண்ணேன்னு நினைச்சு கூனி குறுகுவான் பாருங்க, அதுதான் தண்டனை, அதுதான் தண்டனை. இவன் நினைச்சா என் ஃப்ரெண்டு செத்துட்டா போகட்டும், அவளுக்காக அழுது அவளை நான் தியாகியாக்க மாட்டேன். இப்ப யாராவது தமிழ்நாட்டுல நெருப்பு வச்சு செத்துட்டா உடனே அவங்கள தியாகி ஆக்கிடுறோம் நம்ம. மரணம் அடைவது என்பது எந்த பிரச்சனைக்கும் தீர்வல்ல. மரணம் அடைவதை விட, மரணத்தை நாடி போவதை விட, வாழ்க்கையின் வலிகளை தாங்கி ஜெயித்து நிற்கிற போது மனசுக்குள் வருகிற நிம்மதி இருக்கிறதே, அதை அடைவதுதான் வாழ்வதனுடைய ஒரே லட்சியம், ஒரே காரணம் தான். என் ஃப்ரெண்டு போயிட்டு அவ போட்டோம், போயிட்டு வாமா, நல்லா போயிட்டு வா, அடுத்த தடவையாவது புத்தியோட போற. ஆனா நீ செய்யாததை நான் செய்வேன், நீ எதை செய்யலையோ அதை நான் செய்வேன் என்று இவள் முடிவு கட்டினார். அந்த முடிவினால் தான் நிறைய பிரச்சனைகளுக்கு நடுவுல போய் படிச்சா, வேலைக்கு போனா, அவ வேலைக்கு போய் படிச்சதுல என்ன பெரிய மாற்றம் வந்ததுன்னா, அவ கிராமத்துல இருக்கிற எல்லா பொண்களையும் இனிமே தைரியமா படிக்க அனுப்புவாங்க. ஏ அவ போயிருக்கால, இவ போனா என்ன, அவளே படிச்சுட்டால, இவ ஏன் படிக்க மாட்டா? முன்னேர் ஒன்று போகிற போது பின்னேர் வந்துதானே ஆக வேண்டும் இல்லையா? அது ஒன்றுதான். பெண்கள் பிரச்சனைகளினால் சுருங்கி போகிற போது டப்பு டப்பு டப்புன்னு முடிவெடுப்பதை விட ஜெயித்து காட்டுவோம், அதற்கான அவமானங்களை தாங்கிக் கொள்வேன் என்று நினைக்கிற ஒவ்வொரு பெண்ணும் ஆணும் வரலாற்றிலே சம்பவங்களாக பதிவதில்லை, சரித்திரங்களாக அவர்கள் பதியப்படுகிறார்கள். நிறைய உதாரணம் இருக்கு நம்ம ஊர்ல. இது உதாரணங்களுக்கு பஞ்சமே கிடையாது, ஏகப்பட்ட உதாரணம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஒரு மிகப்பெரிய உதாரணம். இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர்களில் அவர் ஒருவர். அவர் படித்த காலங்களில் பெண்கள் படிப்புன்றதை யாரும் ஒத்துக்கவே இல்லை. அவர்கள் தான் முதலில் படித்தார்கள். அஞ்சாம் கிளாஸ் போய் படிக்கும் போதே அவங்களுடைய கூட்டு வண்டி அந்த வழியாக போனால் ஊர்ல இருக்கிற எல்லாரும் மண்ணை வாரி தூவாங்க. ஐயோ பொம்பளை பிள்ளை அஞ்சாம் கிளாஸ் படிக்க வைக்கிறாளே, மாரியாய் வந்துட மாட்டாளா? இந்த அஞ்சாம் கிளாஸுக்கே இந்த மெர்சல்னாக்க அவங்க வந்து டாக்டர் ஆகணும்னு நினைச்சப்போ என்னென்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல போய் படிக்கிறாங்க. ஒரே ஒரு உமன் ஸ்டூடெண்ட் அவங்க தான். கூட்டுற ஆயா கூட அங்க வந்து கிடையாது, எல்லாமே ஆண்கள். இவங்க படிக்கிறாங்க. அப்ப அந்த பாக்கி இருக்கிற மாணவர்களினுடைய அம்மாக்கள் அப்பாக்கள்லாம் டீனுக்கு வந்து ஒரு மகஜர் கொடுக்குறாங்க. எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறீங்க, பசங்க மனசு கெட்டு போயிடும். இந்த ஆம்பளை பிள்ளைகளை பெற்ற அம்மாக்கள்லாம் நினைப்பாங்க, என் பிள்ளை ரொம்ப நல்லவன், அந்த அம்மா நம்பும், அதை அடுத்தவன் தான் அவனை கெடுக்கிறான். இந்த அம்மாக்கள்லாம் சேர்ந்து ஒரு பெண் வந்தால் என்னுடைய மகன்கள் எப்படி படிப்பார்கள் என்று ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாங்க. அந்த டீன் ஒரு ஐரோப்பா நாட்டை சேர்ந்தவர். எல்லாரையும் கூப்பிடுறாரு. அப்படியா, உங்க பிள்ளைங்க மனசுலாம் கெட்டுருமா, படிக்க மாட்டாங்களா, அவங்களாம் வீட்லயே வச்சுக்கின்னு இந்த ஒரே ஒரு பொண்ணு டாக்டரானா போரும்னு சொல்லிட்டாங்க.
இப்படித்தான் தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் டாக்டரினுடைய கல்வி பயணம் தொடங்கியது. சாதனைகளை செய்ய புறப்படுகிற எல்லாரும் சந்திப்பது என்ன தெரியுமா? அவங்களுக்கு முன்னாடி பாதையே இருக்காது. அந்த பாதை முழுக்க முள் முள்ளும் கல்லும் தான் இருக்கும். நடந்து போகிறவர்களுடைய குருதி அந்த பாதையிலே கொட்டி கிடக்கும். ஆனால் பின்னால் வருகிறவர்களுக்கான பாதையை அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்கள். அதற்கு பின்னே வருகிறவர்கள் அந்த பயணத்தில் நல்ல ஜாலியா போலாம். அப்படித்தான் உங்களுடைய மாவட்டம் ஒரு வாசிப்பு திருவிழாவை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறது. நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு பிடித்த புத்தகங்களை வாங்கி இருப்பீர்கள். இந்த கண்காட்சிக்கு வந்தவர்களில் ஒரு நூறு பேர் வந்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பேராவது புத்தகத்தை வாங்கி இருப்பீர்கள். சில பேர் பக்கத்துல இருக்கிறவங்க வாங்கினதை பார்த்து வாங்கியிருப்பீங்க. சில பேர் அட்டைப்படம் அழகா இருக்குன்றதுக்காக வாங்கியிருப்பீங்க. என்னென்ன காரணத்துக்காகவோ வாங்கி இருப்பீர்கள். ஆனால் வாங்கின புத்தகம் என்பது ஒரு சின்ன புத்தகம் அல்ல. அது இருளடைந்து கிடக்கிற ஒரு வீட்டினுடைய ஜன்னலை திறப்பது போல நம்முடைய ஆன்மாவை திறப்பதற்கான முதல் அலகு அந்த புத்தகம். எல்லாரும் ஒரு டார்கெட் வச்சிருக்கேன், நான் வாங்கின புஸ்தகத்தை பத்து நாளைக்குள்ள படிச்சு முடிச்சிருவேன். ஏதாவது ஒரு டார்கெட். சில பேருக்கு பத்து நாள், சில பேருக்கு ஒரு நாள், சில பேருக்கு ஒரு மாசம். ஆனால் படித்து முடிப்பேன். அதை முடிச்ச பிறகு இன்னொரு என் ஃப்ரெண்டு ஒரு புக் வாங்கியிருக்கால, அந்த புக்கை நான் படிப்பேன். படிக்க படிக்க நமக்கு என்ன கிடைக்கிறது தெரியுமா? வாழ்க்கை என்பது ரொம்ப சுலபமா பல பேர் வாழ்ந்துட்டு போயிருக்காங்கன்ற நம்பிக்கையை புத்தகங்கள் தான் நமக்கு தருகிறது. இறந்த காலத்தை காட்டுகின்ற ஆடியாக, நிகழ்காலத்தில் நடக்க உதவுகின்ற ஊன்றுகோலாக, எதிர்காலத்தை நமக்கு காட்டுகின்ற மாய கண்ணாடியாக எல்லாமுமாய் புத்தகங்களால் இருக்க முடியும் என்பதால் இங்கே கூடியிருக்கிற இளைஞர்களே, பெரியவர்களே, பெண்களே, ஆண்களே, புத்தகம் என்பது வாழ்க்கையில் நமக்கு கிடைத்திருக்கிற வரம். இந்த வரத்தை யார் இறுக பற்றிக் கொள்ளுகிறார்களோ அவர்களால் மேலே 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 பறக்க முடிகிறது. வாழ்க்கையை பார்க்கிற பார்வை கிடைக்கிறது. இந்த பார்வையின் வாசலை உங்களுக்காக திறந்து வைத்திருக்கிற இந்த புத்தக கண்காட்சி மேலும் மேலும் விரிவடைந்து வளரவும், உங்களுடைய மாவட்டம் எல்லா விதத்திலும் மற்ற மாவட்டங்களுக்கு முன்னோடி மாவட்டமாய் திகழவும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பைப் பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பைத் தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை.
தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்?
கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்?